கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். தமிழகத்தின் குடும்பத் தலைவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கும் திட்டம் தான் இந்த திட்டம். இந்த திட்டமானது செப்டம்பர் 15, 2023 அன்று முதல் துவங்கப்பட்டது. உங்களுக்கு தெரியும், இந்த செப்டம்பர் 15 என்பது அண்ணாவின் பிறந்த நாள். இந்த திட்டமானது காஞ்சிபுரத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களால் துவங்கப்பட்டது. பெண்களின் உழைப்பிற்கு கொடுக்கப்படும் அங்கீகாரம் தான் இந்த திட்டம் அப்படின்னு தமிழக அரசாங்கம் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த திட்டத்தின் மூலம் ரூபாய் 1000 ஆனது நேரடியாக குடும்ப தலைவிகளின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. இந்த திட்டத்திற்காக குடும்ப தலைவிகளுக்கு ஏடிஎம் கார்டும் வழங்கப்படுகிறது. 21 வயது நிறைவடைந்த குடும்ப தலைவி இந்த திட்டத்திற்கு தகுதியானவராக கருதப்படுகிறார். ஒரு குடும்பத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட 21 வயது நிரம்பிய பெண்கள் இருந்தால் இத்திட்டத்தின் கீழ் பயன்பெற ஒரு நபரை குடும்ப உறுப்பினர்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். இத்திட்டத்தை பெற குடும்ப வருமானமானது ஆண்டிற்கு 2.5 லட்சத்துக்கு கீழே இருந்தால் இந்த திட்டத்திற்கு தகுதியானவர்களாக கருதப்படுகிறார்கள். மேலும் 5 ஏக்கருக்கு குறைவாக நஞ்சை நிலமும் 10 ஏக்கருக்கு குறைவாக புஞ்சை நிலமும் வைத்திருப்பவர்கள் இந்த திட்டத்திற்கு தகுதியானவர்களாக கருதப்படுகின்றனர். மேலும் வீட்டு உபயோகத்திற்காக பயன்படுத்தப்படும் மின்சாரமானது ஆண்டிற்கு 3600 யூனிட்டிற்கு குறைவாக பயன்படுத்தியிருந்தால் இவர்கள் அந்த திட்டத்தில் தகுதியானவர்களாக கருதப்படுகின்றனர். மேலும் 4 சக்கர வாகனங்கள் வைத்திருப்பவர்களோ அரசு பணிகளில் இருப்பவர்களோ இந்த திட்டத்திற்கு தகுதியற்றவர்களாக கருதப்படுகின்றனர். நன்றி.